கடலூரில் திருடச் சென்ற இடத்தில் நகை பணம் இல்லாததால் ஏமாற்றமடைந்து சென்ற கொள்ளையர்களை போலீசார் தீவிரமாக தேடி வருகின்றனர். கடலூர் பாதிரிக்குப்பம் பகுதியைச் சேர்ந்தவர் நடராஜ். இவர் நேற்று தனது வீட்டை பூட்டிவிட்டு வெளியூரில் உள்ள உறவினர் வீட்டுக்கு சென்றுள்ளார். இந்நிலையில் இன்று அவரது வீட்டின் கதவு உடைக்கப்பட்டு கிடந்ததை பார்த்து அதிர்ச்சியடைந்த பக்கத்து வீட்டினர் உடனே சம்பவம் குறித்து போலீசாருக்கும் நடராஜுக்கும் தகவல் தெரிவித்தனர். அதன் பேரில் நடராஜ் வீட்டிற்கு வந்தார். மேலும் போலீசாரும் விரைந்து வந்து வீட்டை பார்வையிட்டு அங்கிருந்தவர்களிடம் விசாரணை நடத்தினார். விசாரணையில் நடராஜ் வெளியூர் சென்றதை நோட்டமிட்ட மர்ம நபர்கள் நள்ளிரவு நேரத்தில் வீட்டின் கதவை உடைத்து உள்ளே புகுந்துள்ளனர். பின்னர் வீட்டில் திருட முயன்றபோது அங்கு நகை பணம் ஏதும் இல்லாததால் திருட்டு முயற்சியை கைவிட்டு ஏமாற்றத்துடன் சென்றது தெரியவந்தது. தொடர்ந்து இது குறித்து புகாரின் பேரில் கடலூர் திருப்பாதிரிப்புலியூர் போலீசார் வழக்கு பதிவு செய்து முதியவர் வீட்டில் திருட முயன்ற மர்ம நபர்கள் குறித்து தீவிர விசாரணை நடத்தி வருகின்றனர். இந்த சம்பவம் கடலூரில் பரபரப்பை ஏற்படுத்தியுள்ளது.